நமஸ்காரம், நமஸ்காரம். வருகிற இருபத்தி ஐந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று பிரதோஷம் நூத்தி ஐந்தாவது பிரதோஷம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த பிரதோஷ நாளில் கலந்து கொண்டு இறைவன் அனுகிரகம் பெற்றுச் செல்லுமாறு கோவில் நிர்வாகம் சார்பாகவும் டாக்டர் ஏ எஸ் mahasreerajhan சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். தேனி பெரியகுளத்தில் இருக்கக்கூடிய ஈச்சமலை ரோட்டில் அமைந்துள்ள மகாலட்சுமி கோவிலில் அதிகார நந்தியும் சிவனுக்கும் விசேஷ பூஜை நடைபெற உள்ளது. இந்த விசேஷத்தில் கலந்து கொள்ளும் பொழுது எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் விலகக்கூடிய தன்மை இந்த பிரதோஷ நாளில் உள்ளது. வரக்கூடிய அன்பர்கள் சற்று சுத்தபத்தமாகவும் கருப்பு நிறம் துணி அணியாமலும் சிகைகளை முடிகளை விரித்து போட்டு பெண்கள் வராமலும் கருப்பு நிற ஜாக்கெட் அணியாமலும் ஒரு கோவிலுக்கு செல்லக்கூடிய நேர்த்தியான உடையில் வந்து செல்போன் பேசாமல் அமைதியாக அமர்ந்து இறைவனை தரிசனம் செய்துவிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்று பிரசாத அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரை இந்த பிரதோஷ வழிபாடு இருக்கும். இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலை சுற்றி குறைந்தது குறைந்தபட்சம் ஒரு பத்து ஆயிரம் மஞ்சள் மூங்கில் மரங்கள் நாற்பது அடி ஐம்பது அடி வளர்ந்து அதனுடைய பாசிட்டிவ் இஃபெக்டை பூரா நம்ம மேல சூப்பர் இம்போஸ் பண்ணிட்டே இருக்கும். சுத்தமான ஆக்சிஜனை லிபரேட் பண்ணி நம்முடைய எண்ணங்கள் செயல்களை ஒருநிலைப்படுத்தி ஒரு வெற்றி வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடியது இந்த இடம். அது மட்டும் இல்லாமல் இங்கு கணக்கன்பட்டி சித்தர் உயிரோடு இருக்கும் பொழுது கொடுக்கப்பட்ட ருத்ராட்ச மரம் வைக்கப்பட்டு ஐம்பது அடி உயரத்தில் வளர்ந்து அந்த மூன்று முக ருத்ராட்சமும் இங்க அருள் பாலித்துட்டு இருக்கு. இந்த பிரதோஷ நாளில், இந்த மகா சிவராத்திரி இருபத்தி ஆறாம் தேதி வரக்கூடிய மகா சிவராத்திரி நாளில் ருத்ராட்சம் பிரசாதமாக வழங்கப்படும். அன்னதானத்திற்கு எவரவர் அன்பளிப்பு கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த ருத்ராட்சம் பிரசாதமாக அவரவருடைய வீட்டிற்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகா சிவராத்திரி மாலை ஆறு மணிக்கு ருத்ராபிஷேகம் நடைபெற உள்ளது. அன்று சங்கு அபிஷேகமும் நடைபெற உள்ளது. அந்த பூஜை செய்யப்பட்ட சங்கானது தேவை ஏற்படுவோர் முன்கூட்டியே ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணி நீங்க புக்கிங் செஞ்சுக்கோங்க. கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு வீடு தேடி வந்து சேரும். இந்த புக்கிங் செய்யக்கூடிய நம்பரானது double nine triple four three nine zero two seven. ஒவ்வொருவர் வீட்டிலும் கண்டிப்பாக இந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த சங்கானது வீட்டில் இருக்கும் பொழுது பூரண மகாலட்சுமி கடாட்சமானது இவர்களுக்கு வந்து சேரும் என்பது ஒரு ஐதீகம். இந்த சங்கு வீட்டில் வைக்கப்படும் பொழுது அதில் காற்று புகுந்து வெளியே செல்லும் பொழுது ஓம் என்ற மந்திரத்தை ஒலித்துக் கொண்டே இருக்கும். நம்முடைய காதிற்கு கேட்கிறதோ அல்லது இல்லையோ, ஆனால் இந்த ஓம் என்ற சத்தமானது அந்த வீடு முழுவதும் ஒலித்துக் கொண்டே இருக்கும். இந்த சங்கை வீட்டில் வைக்கலாம், கடைகளில் வைக்கலாம், பெரிய நலிவடைந்த ஃபேக்டரியில வைக்கலாம், வியாபார தலங்களில் வைக்கலாம், அல்லது வியாபார நிமித்தமாக நம்ம நம்மளோட கார்ல போகும்போது இல்லை டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கவங்க லாரி ஓட்டிட்டு போகும்போது அதை பத்திரமா சூதானமா அந்த வண்டியில வச்சு கொண்டு போகும் பொழுது இவர்களுக்கு விபத்துகள் ஏற்படுவதில்லை, பயணம் சிறப்பானதாக அமைகிறது அப்படின்னு சொல்லிட்டு பல வருடமாக நம்ம ஆராய்ச்சி செஞ்சிருக்கோம். ஆகவே இந்த மகா சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணிக்கு பூஜை நடைபெற உள்ளது. அதில் கலந்து கொண்டு இறைவனுடைய அனுகிரகம் பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். அந்த பூஜையில வைக்கப்பட்ட அந்த ருத்ராட்சம் தேவை என்றாலோ அல்லது வலம்புரி சங்கு தேவை அப்படிங்கிறவங்க முன்னாடியே நீங்க ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இது விற்பனைக்காக அல்ல, அன்னதானத்திற்கு எவரவர் கான்ட்ரிபியூட் பண்றாரோ அவருக்காக பிரத்யேகமாக கொடுக்கப்படுகிறது. ஒரே ஒரு முறை இந்த கோவிலில் உள்ள இந்த பிரசாத பொருளை உங்க வீட்டில் வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்களே அதை பத்தி உணரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்தில் நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க இன்னைக்கு. இது எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதில் வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க, அதில் போட்டு பண்ணுறாங்க. எல்லாமே மூன்று முகமாக இருக்குது. இதில் இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து இங்கே வச்சு வளர்க்கப்படுகிறது. ஸோ இதை பார்க்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
வரும் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அமைந்திருக்கும் ஈச்சமலை மகாலட்சுமி சித்தர் பீடத்தில் மகா சிவராத்திரி வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. மேலும் சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு மூன்று முக ருத்ராட்சத்தினால் சிவபெருமானுக்கு ருத்ர அபிஷேகம் மற்றும் நூத்தி எட்டு வலம்புரி சங்கினால் விசேஷ பூஜையும் நடைபெறும். இதில் பங்கு பெற்று இறைவனின் அருளும் ஆசீர்வாதம் பெற்று செல்ல அன்போடு அழைக்கின்றோம். மேலும் தங்களது பெயருக்கு சங்கல்பம் செய்ய தங்களது பெயர், ராசி, நட்சத்திரத்தை வாட்ஸ்அப்பில் முன்பதிவு செய்ய வேண்டும். மூன்று முக ருத்ராட்சம் மற்றும் வலம்புரி சங்கு பிரசாதமாக பெற plus nine one double nine triple four three nine zero two seven என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வருக, திருவருள் பெறுக.
சிவாய நம ஓம் சிவாய நமக, சிவாய நம ஓம் namashivaya. வருகின்ற இருபத்தி ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஆறு மணி முதல் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகிலுள்ள ஈச்சமலை மகாலட்சுமி கோவிலில் ஆதிசேஷலிங்கேஸ்வரருக்கு நூற்றி எட்டு வலம்புரி சங்காபிஷேகம் மற்றும் மகாலட்சுமி கோவில் வளாகத்தில் விளைந்த மூன்று முக ருத்ராட்சத்தினால் ருத்ராபிஷேகம் செய்து சிவராத்திரி விழா மிக சிறப்பான வழிபாடு நடைபெற இருக்கிறது. அந்த விசேஷ வழிபாட்டிற்கு பின் தீப அலங்காரம் நடைபெற இருக்கிறது. சிறப்பு வழிபாட்டில் வைத்து வழிபட்ட மூன்று முக ருத்ராட்சம், வலம்புரி சங்கு இவற்றை பிரசாதமாக வேண்டுபவர்கள் அன்னதானத்திற்கு நன்கொடை கொடுத்து முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்கள் தேவைப்படுவோர் double nine triple four three nine zero two seven என்கிற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
இந்த மகா சிவராத்திரி வந்து லிங்கோத்பவ காலம் என்று சொல்கிறோம்.
ம்.
hara hara mahadeva என சொல்கிறோம். ஒரு தடவை ஹர சொல்லிட்டோம், திருப்பி இருக்கு, ரெண்டாவது தடவை இருக்கு, ஹரஹரன்னு ரெண்டு தடவை சொல்றோம் அப்படின்னா சிவன் என்றால் மங்களம் என்று பொருள்.
ம். ம்.
மங்களம் பெருகட்டும் என்பதுதான் hara hara mahadeva. ராத்திரி என்பது இரவு என்று ஒரு பொருள்.
ம்.
ராத்திரம் என்பதிலிருந்து வந்ததுதான் ராத்திரி.
ம்.
ராத்திரம் என்றால் அறிவு என்று பொருள்.
ம்.
சிவராத்திரி என்றால் சிவனை பற்றிய ஞானத்தை தரக்கூடிய, தியானம் செய்து இறைவனின் அருளை பெறக்கூடிய காலம் சிவராத்திரி.
ரொம்ப அற்புதமான ஒரு ராத்திரி.
ஆமா, முனிவர்களையும் ரிஷிகளையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக நீண்ட நாட்களாக மூன்று கண்களையும் திறந்தே இருந்த சிவபெருமான் தியானத்திற்காக சில நிமிடங்கள் கண்ணிய கண்களை மூடி தியானம் செய்தார்.
ம். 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 ம்.
அப்படி நீண்ட காலம் திறந்திருந்த கண்கள் அந்த மூடிய பொழுது கண்ணீர் துளிகள் வெளிப்பட்டு பூமியில் விழுந்தது.
ம். ம்.
அந்த கண்ணீர் துளி விழுந்த இடத்தில் விளைந்த மரம்தான் ருத்ராட்ச மரம்.
ம். அப்பா!
அந்த ருத்ராட்சம் என்பது அணிந்தவர்களை துஷ்ட சக்திகள் அண்டாது.
அண்டவே அண்டாது. ம்.
ருத்ராட்சம் அணிந்திருப்பவருக்கு துன்பக் கண்ணீர் வரவே வராது.
ம்.
வருகின்ற இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகிலுள்ள ஈச்சமலை மகாலட்சுமி கோவிலில் ஆதிசேஷ லிங்கேஸ்வரருக்கு கோவில் வளாகத்தில் விளைந்த மூன்று முக ருத்ராட்சத்தினால் ருத்ராபிஷேகமும் நூற்றி எட்டு சங்கினா வலம்புரி சங்கினால் சங்காபிஷேகம், மலர் அலங்காரம், சங்கல்பம், அர்ச்சனை, மகா தீப அலங்காரம் என நடைபெற இருக்கிறது.
ம். ம். ஆஹா. ம். ம். சிறப்பு.
இந்த மகா சிவராத்திரி வழிபாட்டில் பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டும் என சித்தர் பீட பீடாதிபதி டாக்டர் ஏ எஸ் mahasreerajhan அவர்களின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.